Thadagam road Velandipalayam bus ஸ்டாப்பில் நடந்துட்டு இருக்கிற டவுன் டவுன் அப்படிங்கிற எக்ஸிபிஷனுக்கு பார்க்க போகிறீங்களா? ஒரு நிமிஷம் இந்த வீடியோவை பார்த்துட்டு அப்புறமா போங்க.
மீன் கடை மேல பாருங்க, கடை பேரு
இன்ஸ்டால எல்லாம் என்னென்ன சொல்லி என்னென்னலாம் ரீல்ஸ் விட்டுருக்காங்கன்னு இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம்.
தெரியாத மாதிரி என்ன வேணா ஆஃப் பண்ணி வச்சுதான் இருக்கணும். சுத்தமா தான் இருக்கு. போங்க போங்க, முதல்ல திறந்துருக்கான்னு பார்ப்போம். இவ்வளோ க்ரௌடா இருக்குன்னா அப்ப இருக்கும் தான் போல. எடுப்போம். கிருஷ்ணா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி. பா கூட்டம் தாம்மா, அங்கேயே தான், அதுக்கு தான் கூட்டம். வெளியவே நிக்கிறாங்க.
சரியான கூட்டங்க, டிராஃபிக்கே பாருங்க ஜாம் ஆயிடுச்சு. அப்புறம் போலீஸ் ஒருத்தர் வந்து அனௌன்ஸ் பண்ணாரு க்ரௌடை எல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு. அப்புறம் பேட்ரோலே வந்து போலீஸ் பேட்ரோலில் வந்து போலீஸ் வந்து எல்லாம் அனௌன்ஸ் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப சிரமமாக போச்சு பாருங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஐயோ பாவமாக இருந்தது.
என்ன நோ என்ன விட்டுட்டு முன்னாடி போயிட்டீங்க, இப்படி வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த மக்கள் ஃப்ரெண்ட்ஸ்
இன்ஸ்டால இன்ஃப்ளூயன்சருக்கு கேஷ் கொடுத்து நீங்கள் விளம்பரம் பண்ணுறீங்க, ஓகே.
இன்ஸ்டாகிராமா இருக்கா?
பட் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணணும்ல. உங்களால் முடியலனாலும் நீங்கள் அனௌன்ஸ் ஆச்சு கொடுக்கணும். அதாவது சேல்ஸ் ஆயிடுச்சு, பொருட்கள் இல்லை இல்லை எங்களால் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்க, ஏதோ ஒன்றாச்சும் சொல்லணும். நாங்களாச்சும் பரவாயில்ல, லோக்கல் பீப்புள்ஸ் வந்துட்டும் கூட போயிடலாம். பட் திருப்பூர், பொள்ளாச்சின்னு எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் வந்தாங்க, குழந்தைகளை தூக்கிட்டு வந்திருக்காங்க.
அதான் சொல்றேன், திறக்கிறோம் திறக்கலாம் ட்ரெண்ட்ல ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு கிளம்புறவங்க கிளம்பிக்குவாங்கல்ல. பூச்செண்டி காமிச்சதே நிக்க வச்சா இது என்ன கெத்து காமிக்கிறதா?
இல்ல, இருக்குதுன்னு சொ- இருக்குதுன்னு போடுறப்ப இல்லைங்கிறது போட்டா அவங்களும் வேற.
ஏ எனக்கும் இவ்வளவு கூட்டம் வரேன். ஏன் அந்த அண்ணா பாரு முன்னாடி போயிட்டாங்க.
அதான் அதான் அதான்.
ஆமா, அந்த அண்ணாக்கு பின்னாடிதான் நம்ம அந்த கோடு போட்ட டிஷர்ட்டுக்கு பின்னாடி.
அவர் பாருங்க, அவரு பார்க்க மாட்டாரு.
கன்ஃபார்மே பண்ணிட்டோம் அப்படி மொக்க வீடியோன்னு.
மார்னிங் வந்து இருந்திருக்காங்க, வந்து பார்த்துருக்காங்க. ஆஃப்டர்நூன் வந்து பார்த்துருக்காங்க. ஈவினிங் வந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்ன ஒரு கரெக்டான ஆர்கனைஸ் பண்ணுறவங்களா? உங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ண தெரிஞ்சதுன்னா பண்ணுங்க, இல்லையா இதையெல்லாம் ஏற்பாடே பண்ணாதீங்க, சரிங்களா? இன்ஸ்டாவை பார்த்துட்டு நிறைய பேர் வரத்தான் செய்வாங்க. இதெல்லாம் இந்த கூட்டமே கம்மி தான்.
ஏன் பாத்தீங்களா இவ்வளவு நேரம் பண்ண நின்னவங்களா?
இன்னில இருந்து ஏழு நாள்.
ஒரு டைமுக்கு மேலே எங்கனாலையும் நிற்க முடியல.
ஏனாமா என்ன மாமா?
எங்களோட பொறுமையும் நாங்கள் இழந்துட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம்.
ஏன் இல்லையா?
அப்படி இருந்தும் நிறைய பேர் வெயிட் பண்ணாங்க. இது ரொம்ப வேர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க.
ஏன் இல்லையா?
சரி,
எல்லாரும் இப்படிதான் சொல்றீங்க, யாரும் செய்ய மாட்டேங்கிறீங்க.
நீங்க
ஆ, நான் நான் இறங்குவேன்.
அவருக்கு யாரும் ஏ ஃபோர் வருஷம் எடுத்துட்டு
ஃபர்ஸ்ட் அடிக்க வரது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க.
சரி சரி, வீட்டுல போடுவாங்க. அதான் அதுதான் சொல்லுவாங்க போலீஸ் வேறங்க.
சரி, அவ்வளவுதான்.
அடி எடுத்துட்டு வருவாரு, எல்லாரும் இங்கே தான் வருவாங்க.
சரி, இதுக்கு மேல
கிளம்ப வாங்க. அதான் சொன்னேன்ல.
Success success.
போலாம்.
ஓகே, நம்மளும் கிளம்பிக்கலாம். அவ்வளவுதான், இருட்டே கட்டிடுச்சு. லைட் ஆஃப் பண்ணி.